கோத்தகிரி வட்டத்துக்கு உட்பட்ட அரசு பள்ளி மாணவ, மாணவிகளுக்கான விளையாட்டுப் போட்டிகள் உதகையில் நடைபெற்றன. 44 பள்ளிகளைச் சேர்ந்த 700க்கும் மேற்பட்ட மாணவ, மாணவிகள் உற்சாகமாக பங்கேற்பு. நீலகிரி மாவட்டம் தமிழ்நாட்டு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் அரசு பள்ளி மற்றும் தனியார் பள்ளி மாணவ, மாணவிகளுக்கான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்று வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக உதகை சிறப்பு மலைப்பகுதி திட்ட திறந்தவெளி விளையாட்டு மைதானத்தில் கோத்தகிரி வட்டத்தில் உள்ள அரசு மற்றும் தனியார் பள்ளி மாணவ, மாணவிகளுக்கான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றன. இதில் 100 மீட்டர், 200 மீட்டர், 1500 மீட்டர் ஓட்டப்பந்தய போட்டிகளும், உயரம் தாண்டுதல், நீளம் தாண்டுதல், ஈட்டி எறிதல், குண்டு எறிதல் உள்ளிட்ட போட்டிகள் நடைபெற்றன. இதில் கோத்தகிரி வட்டத்திற்கு உட்பட்ட 44 பள்ளிகளைச் சேர்ந்த 700க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ, மாணவிகள் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். இந்த விளையாட்டுப் போட்டிகளில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவ, மாணவிகளுக்கு வெற்றி பதக்கம் மற்றும் சான்றிதழ் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. போட்டிகளில் வெற்றி பெறும் மாணவ, மாணவிகள் மாவட்ட அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்க உள்ளது குறிப்பிடத்தக்கது.
Renu Prichin.
ஓடுறா ஹிதேஷ், ஓடுறா, ஓடுறா, ஓடுறா ஹிதேஷ். ஓடுறா ஹிதேஷ்.
இங்க திரும்பி பாக்குறேன். இவனை திரும்பி பாக்குறேன். சார், இப்படி வாங்க, க்ளோஸா வாங்க.
வணக்கம். நேற்றும் இன்றும் நமது மாவட்ட நீலகிரி மாவட்டத்தில் கோத்தகிரி தாலுகா அளவில் zonal games athletic போட்டி HADP மைதானத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்று 41 பள்ளிகளை சேர்ந்த 700 மாணவர்கள் பங்கேற்று இந்த போட்டியானது சிறப்பாக நடத்தி கொண்டு வருகிறது. அரசு பள்ளிகள் நிறைய பதக்கங்களை குவித்து வருகின்றனர். தனியார் பள்ளிகளும் அதுக்கு இணையாக வந்து பதக்கங்களை எடுத்து வருகின்றனர். அரசு பள்ளிகளுக்கு இந்த போட்டியானது ஒரு உந்துதலாக அமையும். இந்த போட்டி மேலும் district level, state level, national level என்று நடைபெறுகிறது என்றது எனது அன்பான காலை வணக்கத்துடன் தெரிவித்துக் கொள்கின்றேன்.